வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அளம்பிலில் இடம்பெற்ற மாவீரர்களின் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு. ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியார் உயிரிழப்பு. ஏஎல் பரீட்சை விடைத்தாள்களை அனுப்ப மறந்த அதிகாரிகள். யாழில் வரலாற்று சம்பவம். யாழ் மக்களுக்கு வைத்தியர் கேதீஸ்வரனின் எச்சரிக்கை. தங்கம் வாங்கவுள்ளோருக்கு வெளியான முக்கிய தகவல். அரச மருத்துவமனைகளில் நூற்றி ஐம்பது வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. வாட்ஸ்அப் எண்களை பயன்படுத்தி பெரும் மோசடி சிக்கிய தம்பதியினர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மூவர் கைது. யாழ் வடமராட்சி கிழக்கில் அதிரடியாக நபர் ஒருவர் கைது. தாய் மற்றும் தந்தையின் தகராறினால் பிள்ளைகளுக்கு நேர்ந்த கதி. பேருந்தில் இருந்து தவறி விழுந்த நடத்துனர் பலி. கோயில் உண்டியலில் காணிக்கை போட்டுவிட்டு ஏறும் போது சம்பவம். நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று அறிவிப்பு. அடங்க மறுக்கும் இஸ்ரேல். லெபனானில் வான்வெளி தாக்குதல், பதிமூன்று பேர் பலி. வெளிநாடொன்றில் பாரிய தீ விபத்து, எரிந்து நாசமான நூற்றுக்கணக்கான வீடுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு அளம்பில் பகுதியில் மாவீரர்களின் பெற்றோர்கள் மதிப்பளிக்கும் நிகழ்வு நேற்று மிகச்சிறப்பாக இடம்பெற்றது. அளம்பில் மாவீர துயிலுமில்ல பணிக்குழுவின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் முன்னதாக மாவீரர்களின் பெற்றோர் உறவினர்கள் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து மண்டபத்தில் மாவீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் கருத்துரைகளும் இடம்பெற்றதை அடுத்து மதிய உணவு வழங்க வைக்கப்பட்டதோடு மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில், அளம்பில் வடக்கு, உப்புமாவளி, உடுப்புக்குளம் பகுதியில் உள்ள மாவீரர்களின் பெற்றோர்கள் இவ்வாறு கௌரவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் அரசியல் கைதியாக பதினேழு ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருக்கும் ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியார் நேற்று இரவு உயிரிழந்தார். ஆனந்த சுதாகரனின் மனைவி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கணவனின் பிரிவால் நோயுற்ற நிலையில் மரணமானார். இதனால் அனாதரவாக நிற்கதிக்குள்ளாகி நின்ற பிள்ளைகளை வயதான காலத்தில் பராமரித்து வந்த பேத்தியான கமலா வயது எழுபத்தைந்து என்பவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அரசியல் கைதி ஆனந்த சுதாகரனின் பிள்ளைகளை பராமரித்து வந்த பேத்தியாரான தேவதாஸ் கமலாவும் இறையடி சேர்ந்துவிட்டமை பெரும் துயரம் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் கல்வித்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு மோசமான கவனக்குறைவு யாழ்ப்பாண நெல்லியடியில் உள்ள ஒரு பரீட்சை நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. நெல்லியடியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்று உயர்தர பரீட்சையை மையமாக செயற்பட்டு வரும் நிலையில் அங்கு உயிரியல் பாடத்தை எழுதிய மாணவர்களின் முதலாம் பகுதி விடைத்தாள்கள் திருத்தற் பணிகளுக்கு அனுப்பாமல் தவறவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மாணவர்களின் கல்வி வாழ்க்கைக்கு மிகவும் மோசமான முறையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகிறது. நெல்லியடியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்று பரீட்சை மத்திய நிலையமாக செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் உயிரியல் பாடத்தின் முதலாம் பகுதியான பல்தேர்வு வினா பரீட்சை நடத்தப்பட்டது. இதன்போது இருபத்தொரு மாணவர்கள் பரீட்சையில் தோற்றி விடைகளை எழுதி முறைப்படி கையளித்தனர். இந்த விடைத்தாள்கள் அன்றைய தினம் உரிய பாதுகாப்புடன் திருத்தல் பணிக்கு அனுப்பப்பட வேண்டும். ஆனால் பரீட்சை நிலையத்தில் கடமையாற்றியவர்களின் கவனக்குறைவால் திருத்தல் பணிகளுக்கு அவை அனுப்பப்படவில்லை. மூன்று நாட்களுக்கு பிறகு சென்று பார்த்தபோது காகிதங்களோடு அவை கட்டப்பட்டிருந்தமை அவதானிக்கப்பட்டது. தற்போது அந்த விடைத்தாள்களை திருத்தல் பணிகளுக்காக அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தொடர்புடைய இருபத்தொரு மாணவர்களும் பெருமளவில் புள்ளிகளை இழக்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் டெங்கு நோய் பரவல் சடுதியாக அதிகரித்து வருவதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் தற்போது பெய்து வரும் பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோய் பரவல் சடுதியாக அதிகரித்துள்ளது. யாழ் மாவட்டத்தில் இவ்வருடத்தில் ஆயிரத்தி இருநூற்றி இருபது பேர் டெங்கு நோயுடன் இனம் காணப்பட்டுள்ளனர். இது கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியோடு ஒப்பிடும்போது இரண்டு மடங்கு அதிகமாகும். எனினும் யாழ் மாவட்டத்தில் இந்த வருடத்தில் டெங்கு நோய் தொடர்பான இறப்புகள் பதிவு செய்யப்படவில்லை. பொதுமக்கள் வீடுகள், தங்கள் வேலைத்தளங்கள், பாடசாலைகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய இடங்களை அழிக்க வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து தெரிவித்தார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலை இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை பன்னிரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்து ஐநூற்று பதினெட்டு ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் நாற்பத்தி நான்காயிரத்து இருநூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி இரண்டு கரட் தங்க கிராம் நாற்பதாயிரத்து ஐநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதோடு இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு மருத்துவமனைகளில் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அவற்றில் நுண்ணுயிர் கொல்லி, மயக்க மருந்து, சுவாச நோய்க்கான மருந்து, தொற்றா நோய்க்கான மருந்து, வலி நிவாரணி மற்றும் கண் நோய்க்கான மருந்து ஆகிய மருந்துகள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் நோயாளர்களுக்கு சிகிச்சை சேவைகளை தொடர்ச்சியாக வழங்க தரமான மருந்து வகைகளை தொடர்ச்சியாக விநியோகிப்பது அவசியமாகும். எனினும் தற்போது மருத்துவமனையில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான பற்றாக்குறை தீவிரமடைந்து வருவதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவரின் நண்பர்களின் வாட்ஸ்அப் தொலைபேசி எண்ணை தவறாக பயன்படுத்தி மூன்று லட்சத்திற்கு மேல் மோசடி செய்ததாக கூறப்படும் இருவர் கைதாகியுள்ளனர். திருமணமான தம்பதியினரே நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வுத் துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்குரிய தம்பதியினர் மற்றவர்களின் வாட்ஸ்அப் தொலைபேசி எண்களை பயன்படுத்தி போலி கணக்குகளை உருவாக்கி நைஜீரிய நாட்டவருக்கு விற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட நைஜீரிய நாட்டவர் மீது முன்னர் வாட்ஸ்அப் கணக்குகளை ஹேக் செய்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளதாகவும் சிஐடி அதிகாரிகள் தெரிவித்தனர். நைஜீரிய நாட்டவரை கைது செய்ய சிஐடிக்கு உத்தரவிட்ட கொழும்பு தலைமை நீதிபதி சந்தேக நபரை ஐந்து லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தினுடைய மூன்று பயணிகள் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அனைத்து சோதனைகளையும் முடித்துவிட்டு விமான நிலையத்திற்கு வெளியே செல்ல முயற்சித்த மூவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். நாற்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருட்களை தங்கள் பொதிகளில் மறைத்து வைத்துக் கொண்டும் நாட்டுக்கு வந்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள மூவரும் கொழும்பு மற்றும் வெல்லம்பிட்டிய பகுதிகளில் ஓட்டுநர்களாக பணிபுரியும் நபர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் தங்கள் பைகளில் நான்கு பொதிகளாக தயாரிக்கப்பட்ட நான்கு கிலோகிராம் இருபத்தி இரண்டு கிராம் குஷ் போதைப் பொருளை எடுத்துச் செல்ல முயற்சி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனையில் ஐஸ் போதைப்பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாமுனை கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து ஐஸ் போதைப்பொருள் ஏழு தசம் ஐந்து கிராம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரை சிறப்பு அதிரடிப்படையினர் மருதங்கனை காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சந்தேக நபரை கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவரை தடுப்பு காவலில் வைத்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி கம்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கலக பகுதியில் உள்ள வீடொன்றில் தாய் மற்றும் தந்தைக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் பிள்ளை தீ காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்றதாக கலகா போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் ஒன்பது வயதுடைய பெண் பிள்ளை ஒன்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் சம்பவ தினத்தன்று வீட்டுக்குள் தாய் மற்றும் தந்தை கடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் பொழுது வீட்டுக்குள் தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் பிள்ளை தீ காயங்களுக்குள்ளாகி பேராதனை சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை தம்பலகாமம் பாலம் போட்டாறு பகுதியை இணைக்கும் போலீஸ் சோதனை சாவடியின் பிரதான வீதி அருகில் பஸ்ஸில் இருந்து தவறி விழுந்ததில் நடத்துனர் உயிரிழந்தார். இன்று காலை இச்சம்பவம் இடம்பெற்றது. பாலம் போட்டாறு கண்டி திருகோணமலை வீதியில் உள்ள கோயிலுண்டியலில் காணிக்கை போட்டுவிட்டு மீண்டும் பஸ்ஸில் ஓடிச் சென்று ஏறிய போது தவறி விழுந்ததில் தலையில் அடிபட்ட நிலையில் உயிரிழந்ததாக ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் திருகோணமலை ஐந்தாம் கட்டை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய லலித் குமார் என்ற குடும்பஸ்தர் என்று போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை திருகோணமலை கந்தளாய் வரையான தனியார் பஸ் சேவையில் ஈடுபடும் நடத்துனரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் தம்பலகாமம் பிரதேச வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஒரு புதிய குறைந்த அழுத்த பிரதேசம் உருவாகக்கூடிய சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. அந்த குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை அண்டியதாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளது. சப்ரகமுவ, மத்திய ஊவா மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசுகின்ற பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் அறுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி பதினெட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. அத்துடன் ஒரு வீடு முழுமையாகவும் ஆறு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
லெபனானின் தெற்கு பகுதியில் உள்ள பலஸ்தீன் அதிகாரிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பதிமூன்று பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பின்னர் லெபனானை நோக்கி மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இதுவென்று சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிட்ட நகரில் அமைந்துள்ள எயின் எல் ஹில்வே அதிகாரி முகாமில் நேற்று இடம்பெற்ற இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்தனர். ஹமாஸ் இயக்கம் அந்த பகுதியில் பயிற்சி முகாமை நடத்தி வந்ததாக இஸ்ரேலிய ராணுவம் குற்றம் சாட்டி வந்த நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது உலகில் எங்கு செயற்பட்டாலும் ஹமாஸ் அமைப்பை இலக்காக கொள்ளும் கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலின் குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. சிடனில் எந்தவொரு பயிற்சி முகாமும் செயற்படவில்லை என்றும் தாக்குதல் உண்மையில் அந்த பகுதியில் உள்ள ஒரு விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு ஜப்பானில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் நூற்றி எழுபது வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த தீ விபத்தில் ஒருவர் கொல்லப்பட்டதோடு மற்றொருவர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீ விபத்து சம்பவம் நேற்று ஜப்பானின் தென்மேற்கு ஒய்டா மாகாணத்தில் ஜகனோஷ்கி நகரத்தில் உள்ள துறைமுகத்தில் ஏற்பட்டது. மளமளவென்று தீப்பற்றி எரிந்த தீ மற்ற கட்டடங்களுக்கு வேகமாக பரவி அருகே உள்ள மீனவர்களின் வீடுகளுக்கும் பரவியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் வாகனங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களில் வந்து தீயை அணைக்க போராடினர். நீண்ட நேரத்துக்கு பின்னர் துறைமுகத்தில் பரவிய தீ அணைக்கப்பட்டது. இந்த தீ விபத்தில் குறைந்தது நூற்றி எழுபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் எரிந்துள்ளதாகவும் பேரிடர் மீட்புக் குழு தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.